லெஃப்ட்ல ஒருத்தன் இருக்காயா ஸ்மோக்ல. அவனை தான் நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன் அடிக்கணும். லெஃப்ட்ல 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 ஸ்மோக் இருக்கு. பக்கி நிக்குதா? அங்க இருக்கான். சரி, ஓடிட்டான். வர மாட்டானு. ம். ரெண்டு பேருமே தூக்கிட்டான். இப்ப கார்ல வந்தாங்கன்னா செத்தானுங்க அவனு. கேப்லயா கூட அடி விழுவும். அவன் வேஸ்ட்.
नंबर फोर थोड़ा नीचे जाओ, राइट साइड से थोड़ा नीचे जाओ। वो आ रहा देखो, राइट में आ रहा है।
Awesome.
அவனுக்கு தான் வெயிட் பண்ணியிருந்தேன்.
Awesome.
அவனுக்கு தான் வெயிட் பண்ணியிருந்தேன். ரெண்டு பேர் செத்துட்டானுங்க. ரெண்டு பேர் இருக்கானுங்க. இன்னும் ஷாக்கு பின்னாடியே அந்த பள்ளத்துலயே ஒருத்தன் வந்தா இருக்கான். கத்தியை வச்சிருந்தானா அடிக்க முடியாதுயா, வெறுப்பாயிரும். ஏடபிள்யூஎம் வேஸ்ட். காரை வெடிக்க வைக்கும் கொய்யால. டேமேஜில் ஏறுங்க போயிடுவேன். நான் தான் பறக்கும் சக்தி வச்சிருக்கேனே. அவன் வ- அவன் பே பண்ண பண்ணட்டும்யா. அவனுக்கு மட்டும் தான் வால் இருக்கா?
Awesome. Awesome.
ஏய் தயவு செஞ்சு போயிடுறா, தயவு செஞ்சு போயிரு. ஆ.